Praise the Lord. எதற்காக இயேசுவின் தழும்புகள்? ஸோ அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம் என்று வாசிக்கிறோமே, அந்த சுகமளிக்கும் வல்லமை எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் இயேசுவின் தழும்புகள். அவர் ஏறக்குறைய 39 அடிகள், 40 அடிகளுக்கு மேலே அடிக்கக்கூடாது. ஆகையால் 39 அடிகள் அடித்து அந்த முதுகை கிழித்து அந்த ஒரு நிலத்தை உழுவது போல உழுதார்கள். அவ்வளோ ஒரு வேதனையான ஒரு காரியம். எதற்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் படுகிற இந்த பாடுகள், நம்முடைய வியாதியிலே இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள் அத்தனையும் அவர் அன்றைக்கு முதுகிலே தழும்புகளாக ஏற்றார். ஸோ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே பலவீனத்தோடு இருக்கீங்களா? வலிகளோடு இருக்கிறீங்களா? டாக்டரால் கைவிடப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கு யார் சுகம் தருவார் என்று ஏங்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு இயேசுவின் தழும்புகள் உங்களை சுகமாக்குவதாக. இன்றைக்கு அவர் பரிகாரியாக, ஒரு ஹீலராக, உங்களுக்காக உங்கள் வியாதிக்காக பரிகாரம் செய்தவராக தழும்புகளை ஏற்று இந்த தழும்புகளை விசுவாசிகள் சுகமடை.